Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தில் முதல் வெள்ளியோ இல்லை ஆடி முதல் நாளோ ஆடி முதல் ஞாயிறு, இந்த மூன்று நாட்களுமே என்னால் வழிபாடு செய்ய முடியல. ஆடி மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் என்னோடய வழிபாடை செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்ன காரணத்துக்காக என்னால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஆடி ரெண்டாவது வெள்ளி. ஆடி மாதத்தில் அம்பிகையோட அருளை பெறுவதற்காக செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் எந்த ஒரு பரிகாரமும் நிச்சயம் அற்புதமான பலன்களை அள்ளித்தரும். அதில் வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதிலும் அம்பிகைக்கு விருப்பமான மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் அம்பிகைக்குரிய வழிபாடுகள் வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் அள்ளித்தரும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள். அதுவும் ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. அமாவாசை அன்னைக்கே மாலை நேரத்தில் எல்லாருமே சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ண அப்படின்றதுனால இன்றைக்கி எந்த சிலைகளுக்குமே அபிஷேகம் பண்ணலைங்க. மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் அழகாக கீழே இறக்கி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இந்த செம்பருத்தி பூ நம்ம செடியில் பூத்தது தாங்க. அந்த செம்பருத்தி பூ, துளசி இலைகள், மல்லிப்பூ, அதே போல் வந்து சாமந்தி இதெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். இந்த உப்பு பரிகாரம் பண்ணிட்டு வரோம் இல்லைங்களா, இருபத்தி ஏழு வாரங்க. இது வந்து இருபத்தி ஓராவது வாரம், இன்னும் ஆறு வாரம் இருக்குங்க. அதே போல் பணவசிய சொம்பு அப்படின்னு சொல்லி நானே ஒன்று ரெடி பண்ணி பௌர்ணமிக்கு பௌர்ணமி பௌர்ணமி ஒளியில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேன். அதையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. வீடு வந்து சுத்தபத்தமாக தான் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு வீடு தொடச்சிது. இன்றைக்கும் வீடு லைட்டாக மாப் போட்டுட்டு கோலம் போட்டேன். ஏன்னா அமாவாசையில் நம்ம கோலம் போடக்கூடாது இல்லைங்களா, அதனால் நிலவாசலில் தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அதே போல் பூஜை அறையிலும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நேற்று வச்ச பூக்களெல்லாம் மாற்றிட்டு இன்றைக்கி புது பூக்கள் வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் தீபம் ஒன்று ஏற்ற போகிறேன். அதாவது ஒரே அகல் விளக்கு மூன்று திரிகள் போட்டு முப்பெரும் தேவிகளை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றிக்கிறாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு ஆடி மாதத்திலும் வர வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி தான் முப்பெரும் தேவிகளை வரவேற்பதற்கான இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. இந்த தீபத்தை வந்து சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நெய்யிலும் ஏற்றலாம். இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுதான் இந்த தீபத்துக்கான ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அந்த வாசத்துக்கு முப்பெரும் தெய்வங்களும் வீட்டுக்கு சந்தோஷமாக வருவாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து அழகாக அந்த தட்டில் பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். சிவப்பு கலர் திரி, மஞ்சள் கலர் திரி, வெள்ளை கலர் திரி, மூணு திரி போட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து மஞ்சள் கலர் திரி கூட போட்டுக்கலாம். மஞ்சள் கலர் திரி என்கிட்ட காலி ஆகிடுச்சுங்க, வாங்கணும். அதனால் இருக்கிற மூணு திரி. அதில் போட வேண்டிய முக்கியமான பொருட்கள் அப்படின்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஏலக்காய். ஏலக்காயை அப்படியே போடாமல் நல்லா அதை உடச்சி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த சூட்டில் வந்து அந்த ஏலக்காயோட வாசம், விதையோட வாசம் ரொம்ப சூப்பராக வருங்க.
ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு. இதுதாங்க இந்த பொருளெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி இந்த தீபத்தை ஏற்ற போகிறேங்க. இதில் போட்டிருக்கிற எல்லா பொருட்களுமே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்கள். நல்லெண்ணெயோட இந்த பொருட்களோட வாசம் நம்ம வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை நமக்கு கொடுக்குங்க. அதாவது அந்த வாசத்துக்கு அப்படியே நமக்கே வந்து நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்குங்க. இந்த வாசத்துக்கு தெய்வங்கள் வீட்டுக்கு வரும். அதுவும் முப்பெரும் தெய்வங்களும் வீட்டுக்கு வருவாங்க. பொதுவாக அந்த ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியோட அம்மனோட சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த அம்பிகைக்காக இந்த தீபத்தை ஏற்றி நமக்கு தெரிந்த அம்பிகையோட மந்திரங்கள் என்னென்ன தெரியுமோ, மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள் என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். மகாலட்சுமி அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம், இப்படி நமக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், மஞ்சளால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் கொண்டு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக நாவல் பழம், அந்தந்த சீசனில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. அந்த வகையில் நாவல் பழமும் பால் பாயாசமும் செஞ்சு வச்சுருக்கிறோம். பால் பாயாசம் தான் செய்யணும்னு கிடையாதுங்க, நம்ம பால் கூட வச்சுக்கலாம். அந்த பாலில் ஒரு பிஞ்சளவுக்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கல்கண்டு சேர்த்து அதை கூட நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அப்படி கூட பால் கூட வைக்க முடியல அப்படின்னா கல்கண்டு ஒரு கப்பில் வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ எல்லாமே பூஜை அறையில் ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு, நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தையும் நிலவாசலில் இருக்கிற அதி தெய்வதைகளையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டு எனக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வினா, எடுத்து கீழே வச்சு தான் அர்ச்சனை பண்ணணுமா, நம்ம வந்து மேடையில் வச்சு செய்யக்கூடாதுன்னா அது உங்களுடைய விருப்பம். எனக்கு வந்து பொறுமையாக கீழே உட்காந்துட்டு செய்கிறது எனக்கு பிடித்தமான விஷயம் அப்படின்றதுனால நான் கீழே இறக்கி வச்சு இதை செஞ்சுக்கிறேன். ஒரு சிலர் மேடையிலே கூட நின்றுக்கிட்டே கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம், குங்குமத்தாலேயோ இல்லை காசுனாலேயோ, அது உங்களுடைய விருப்பம் தாங்க. என்னுடைய விருப்பம் அப்படின்னா நான் கீழே உட்காந்து செய்கிறது எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ரொம்ப நேரம் நிற்கவும் முடியாதுங்க, இடுப்பு ரொம்ப வலிக்கும் அப்படின்றதுனால நான் உட்காந்துக்கிறேன். உட்காந்து பொறுமையாக பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரையும் ஆகும். அதனால் நான் உட்காந்து செஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு கீழே உட்காந்துட்டு அந்த ஸ்பெஷல் தீபமும் ரெண்டு குத்து விளக்கும் ஏற்றிட்டு என்னோடய வழிபாடை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து காசுனால தான் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அதோட வெள்ளி நாணயங்கள் ஒரு அஞ்சு நாணயங்கள் இருக்குது, அதனால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். ரெகுலராக செய்கிறது தாங்க. மஞ்சள் குங்குமத்தால் கூட அர்ச்சனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டேன்னா இப்போது ஒரு மேட்டு போட்டு, வெறும் தரையில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் ஒரு மேட்டு போட்டு உட்காந்துட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. ஆடி மாதத்தில் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அப்படின்றது இன்றைக்கி வந்திருக்கு இல்லைங்களா. இந்த நாளில் அம்பிகையை வந்து மங்கள கௌரியாக நினச்சி நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது அனைத்து பெண் தெய்வங்களையும் கௌரியோட வடிவமாக பாவிச்சு தான் இந்த நாளை வழிபாடு செய்யணும். சிவபெருமானை அடையணும் அப்படின்றதுக்காக கடுமையாக தவம் இருந்து ஈசனை எப்போதும் பிரியாமல் இருக்கிற வரத்தை பெற்றவங்க தான் அம்பிகை. அவங்கள போலவே விரதம் இருந்து வெள்ளிக்கிழமை வழிபடுறவங்களுக்கு மனம் மகிழ்ந்து முழுமையான அருளை அம்பிகை வழங்குவாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை ரொம்ப மங்களகரமான நாள். அதுவும் ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாள், அம்பிகைக்குரிய நாள். அந்த நாளில் அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்ற நாளில் இல்லைன்னாலும் ஆடி மாதத்தில் வர ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்காவது மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு உங்களால் முடியும் அப்படின்னா சேரீ கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. சேரீ கட்டிக்க முடியாதவங்க சுடிதார் கூட போட்டுக்கலாம். ஆனால் நைட்டியை மட்டும் தவிர்த்துறது ரொம்ப நம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூஜை செய்யும்போது நைட்டியை தவிர்த்துடுங்க. இது வந்து உங்களுடைய ஆப்ஷனல் தான். இப்படி செஞ்சால் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் வந்து மகாலட்சுமி தாயார். அவங்கள அவங்க வந்து அவங்கள நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை செய்யும்போது மகாலட்சுமி தாயாரே உட்காந்துட்டு பூஜை செய்கிற மாதிரிங்க நல்ல பலன்கள் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த முறையில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலர் இருக்கிறாங்க, பூஜை செய்யும்போது பட்டு சேரீ கட்டிக்கிட்டு தான் பூஜை செய்வாங்க. மற்ற நேரத்தில் சாதா சேரீ கட்டியிருந்தாலும் பூஜையில் உட்காரும்போது பட்டு சேரீ கட்டிக்கிட்டு உட்காருவாங்க. ஏன் இவங்க பட்டு சேரீ கட்டிட்டு உட்காடுறாங்க அப்படின்றது அப்போ எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சதுங்க. நம்ம பூஜை செய்யும்போது நம்மளை நாமளே மகாலட்சுமி மாதிரி நினச்சி அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தலையில் பூ வச்சுட்டு கை நிறைய வளையல் போட்டுட்டு காலில் கொலுசு போட்டுட்டு இந்த மாதிரி உட்காந்துட்டு பூஜை செய்யும்போது அந்த பூஜைக்கு ஒரு பலன் கண்டிப்பாக இருக்காங்க. இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்றது ஓரளவுக்காவது நம்ம ஃபாலோ பண்ணலாம். சேரீ கட்டிக்க முடியலையா சுடிதார் போட்டுக்கோங்க, நைட்டி போட்டுக்காதீங்க. அதே போல் வந்து தலையை வாரி அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பூ இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு ரோஸாவது எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு பூஜை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி செஞ்சாதான் அருள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாதுங்க. உங்கள் மனசு திருப்திக்காக நீங்கள் எப்படி செஞ்சுக்கிறீங்களோ அப்படி செஞ்சுக்கலாம். இப்படின்னு ஒரு வழிமுறை இருக்குது. அதை தான் சொல்கிறேங்க, எதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. இப்போது தீபமெல்லாம் ஏற்றிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேன். துர்காஷ்டமி, லலிதா சகஸ்ரநாமம் தெரியல அப்படின்னா கூட நம்ம ஃபோனில் போட்டு விட்டுட்டு நம்ம வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. பன்னீர் ரோஸ் இதழால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு எனக்கு சில மந்திரங்கள் மனப்பாடமாக தெரியும் அப்படின்றதுனால அதை சொல்லிக்கிறேங்க. ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேணியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோன பிரச்சோதயாத் அப்படின்ற ஸ்ரீ மந்திரத்தையும், சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த ரெண்டு மந்திரத்தை கூட நமக்கு எத்தனை தரம் டைமிங்கெல்லாம் வச்சுக்க வேணாங்க, கணக்கெல்லாம் வச்சுக்க வேணாம். நம்மளால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லி வழிபாடு செய்கிறது நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் குபேர பானையில் இருக்கிற காசு வச்சும் இன்றைக்கி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் அடுத்த வாரம் அடுத்த மூணாவது வெள்ளி இங்கே வழிபாடு செய்வேனா அப்படின்றது எனக்கு தெரியல. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஒரு வேளை ஊருக்கு போகிற சூழ்நிலையும் எனக்கு வரலாங்க. அதனால் கிடைக்கிறனால மிஸ் பண்ணாமல் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். பொதுவாக சாமி கும்பிட்றத விட மாமியாரை பார்த்துக்கிறது முக்கியமான வேலை தான், இல்லைன்னே மறுக்கலைங்க. ஆனால் வந்து இங்கேயும் சூழ்நிலை சரியில்லை. இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிட்டு அங்கே அவங்களையும் பார்த்துக்க முடியல. இவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க, சாப்பாடு சரியாக சாப்பிடாம பையனுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. மாமியார் இங்கே கூட்டுட்டு வந்துடலான்னாலும் அவ்வளோ தூரத்துக்கு அவங்கள அழைச்சிட்டு வர சூழ்நிலையிலையும் அவங்க இல்லை. அதாவது இருதலை எறும்பு கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கேயும் இருக்க முடியாமல் அங்கேயும் இருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரில. முருகரோட ஆசீர்வாதம் அவங்கள நல்லபடியாக அழைச்சிட்டு போகணும். ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க. இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு தான் கடவுளை நான் வேண்டிக்கிறேன். கடவுளோட கணக்கு என்னன்றது யாருக்குமே தெரியாது. வாழ வேண்டிய குழந்தைங்கள ஒரு செகண்டில் அழைச்சிட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி வயசாகி ரொம்ப கஷ்டப்படுறவங்கள வச்சு செய்கிறாருங்க. அவங்களுக்கும் ஒரு மோட்சத்தை கொடுத்து அழைச்சிட்டு போகலாம். இந்த மாதிரி வயசானவங்களை அழைச்சிட்டு போயிட்டு வாழ வேண்டிய குழந்தைங்கள வாழ வைக்கலாம் அப்படின்றது எல்லாருடைய ஆசை தான். ஆனால் விதின்றது எல்லாருமே என்னென்ன அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் போகணும். அந்த வகையில் மாமியார் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சாங்களோ இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னால் நிம்மதியாக சாப்பிடவும் முடியல, நிம்மதியாக தூங்கவும் முடியலைங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறேன். எனக்கு இதுலேருந்து எப்போ ரிலீஃப் கிடைக்கும்னு தெரியல. இந்த பூஜையில் உட்கார இந்த கொஞ்ச நேரம் தாங்க மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்குது. எப்பவுமே மனசுக்குள்ளே ஏதோ ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக ஆடி மாதம்னா எல்லாருக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷமான மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்பவும் ஒரு கஷ்டமான மாதம் தாங்க. அதுவும் குறிப்பாக அந்த ஆடி பெருக்கு லைஃப்பில் நான் எப்போவுமே கொண்டாட மாட்டேங்க. ஏன்னா அன்னைக்கு எனக்கு நடந்த ஒரு விஷயம் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய விருப்பம். இது வந்து இப்போ எதுவுமே உங்ககிட்ட சொல்ல முடியாதுங்க. நான் எப்பயாச்சும் ஒரு தரம் ஏன் ஆடி பெருக்கு நான் வந்து வழிபாடு செய்ய மாட்டேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் வேறு யார்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அவங்கக்கிட்ட சொல்லும்போது நம்மக்கிட்ட கேட்கும்போது ரொம்ப பாவமாக கேட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி போயிட்டு நம்மளை பற்றி இலக்காரமாக மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. ஆனால் மூஞ்சி முகம் தெரியாத உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கும் மனசுக்குள்ளே ஒரு நிறைவாக இருக்குது. என்னை பற்றி நீங்கள் பின்னாடி என்ன சொன்னாலும் எனக்கு தெரிய போகிறது இல்லை இல்லைங்களா? ஸோ அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது காசுனால அர்ச்சனை பண்ணிவிட்டு அதே போல் ஒரு அஞ்சு காயின் இருக்குது, வெள்ளி காயின், அதனாலே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு என்னோடய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பால் பாயாசம், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக வைக்கிறது. வைக்க முடியலன்னா ஒரு கிளாஸ் பாலோ அப்படின்னா ஒரு கப் வந்து கல்கண்டு வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க செய்வாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான சாப்பாடு, அசைவ உணவை தவிர்த்துட்டு எளிமையான சாப்பாடை சாப்பிட்லாம். லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு சொல்ல தெரியல அப்படின்னாலும் நம்ம ஃபோனில் போட்டு விடலாம். அதே போல் காமாட்சி அம்மன் அஷ்டோத்திரம், துர்காஷ்டம், துர்க்கை அம்மன் ஸ்லோகம், இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச அம்மன் மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்லி வழிபடலாம். எதுவும் தெரியாதவங்க அபிராமி அந்தாதியோட எந்த பாடல் தெரியுதோ அதை சொல்லி கூட வழிபாடல் செய்யலாங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீபதூப ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். கற்பூர ஆரத்தி காட்டும்போது வீடு ஃபுல்லாக காட்டணுங்க. ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் காட்டுங்க. அந்த கற்பூரத்தோட வாசம் ப்ளஸ் வந்து அந்த கிராம்போட வாசம் வீடு ஃபுல்லாக பரவும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. இப்போ காமிச்சிட்டு பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. நம்ம பூஜை நிறைவு செஞ்சதுக்கப்புறம் யார் வீட்டுக்கு சுமங்கலிகள் வந்தாலுமே மஞ்சள் குங்குமம் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு கூட கொடுக்கலாம். முடியாதவங்க மஞ்சள் குங்குமம் பூக்கள் கொடுக்கலாங்க. நீங்கள் தாம்பூலம் கொடுக்கும்போது இந்த கடையில் விற்கிது பார்த்தீங்களா, சின்ன டப்பாவில் போட்டு மஞ்சள் குங்குமம்னு ஒன்று விற்பாங்க. தயவு செஞ்சு அதை வாங்கவே வாங்காதீங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதை வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னா பயன்படுத்துறது கிடையாதுங்க. பயன்படுத்தாத பொருளை எதுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கி தரணும்? அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு ஒரு சின்னதாக குங்குமம் பேப்பரில் மடித்து கூட கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்குறதே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது நாம் கொடுக்குற எந்த பொருளாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது பயன்படணும். பயன்படாத அவங்க சும்மா தூக்கி வீசுறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடாது. அதையும் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. பூஜையை பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம், எப்போவுமே மஞ்சள் குங்குமம் நெத்தி வகட்டுலேயும் நம்மளுடைய மாங்கல்யத்திலும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குங்குமம் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே போல் திருநீறு வைக்கும்போது ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் அப்படின்னு சொல்லிட்டு திருநீரை வச்சுக்கலாம். இது வெள்ளிக்கிழமை தான் வைக்கணும் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ குங்குமம் திருநீறு வச்சாலுமே இந்த மந்திரத்தை சொல்லி வச்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குங்க. ஆடி வெள்ளி அன்னைக்கே பெண்கள் மகிழ்ச்சியாக அம்மனுக்கு வீட்டில் விளக்கேற்றி பூஜை செஞ்சு வழிபட்டாலும், வீட்டில் சாம்பிராணி மனம் வீச தீப தூபங்கள் காட்டினாலும் அம்பிகை மனம் மகிழ்ந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக கொடுப்பாங்க. முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு அம்பிகைக்கு அபிஷேகம் நடக்கும் இல்லைங்களா, அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாருக்காவது அன்னதானம் கொடுக்கலாம். இதுவும் அம்பிகையோட மனசை வந்து இன்னுமே மகிழ்ச்சி அடைய செய்யுங்க. அன்னதானம் அப்படின்றது நாள், கிழமை, நேரம் இது எதுவுமே பார்க்கக்கூடாது. யாராவது ஒருத்தர் பசி அப்படின்னு வீட்டுக்கு வந்தால் உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, வர்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுங்க. நாம் வந்து தினமுமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். வர்றவங்க எத்தனை நாள் சாப்பிடாம வராங்க அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க வயிறும் மனசும் நிறைஞ்சி நல்லா இருங்க, குழந்தை குட்டிகளோட நல்லா இருங்க அப்படின்னு ஒரு வாழ்த்து சொன்னாங்க அப்படின்னா அந்த ஒரு வாழ்த்து இருபத்தி ஏழு தலைமுறைக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணலாங்க. யாருமே இப்போ அன்னதானம் வாங்குறதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஈக்களுக்கோ எறும்புகளுக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ நாய்களுக்கோ கூட சாப்பாடு கொடுக்கலாம். எந்த ஒரு உயிரினமாவது நாம் கொடுக்குற சாப்பாட்டை வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவோம். எறும்பு கூட அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டு மாதக்கணக்கில் சேமித்து வச்சு அது குழந்தை குட்டிகளுக்கு கொடுக்கும். அதுவும் ஒரு புண்ணியம் தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. இன்றைக்கி வந்து பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி வந்து எமோஷ்னலாக சில விஷயங்கள்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயங்களை கூட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடாது, நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் தான் சொல்லணும்னு நினச்சேன். எமோஷ்னலாக நான் பேசிட்டேங்க. எப்போவுமே நான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி அந்த மாதிரிலாம் சொல்கிறது கிடையாதுங்க. அப்படியே எனக்கு மனசுக்கு என்ன தோணுதோ நான் என்ன செய்யணும்னோ அதை சொல்லுவேன். அந்த வகையில் தான் சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. ஏதாவது நான் தப்பாக பேசுகிறேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க.
இப்போ வந்து வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு எப்போவுமே நிலவாசலில் போய் பார்ப்பேன், அங்கே தீபம் எரிஞ்சிட்ருக்கா அப்படின்னு பார்த்தா தீபம் எரிஞ்சிட்ருக்கு. அப்படி தீபம் எரிஞ்சிட்டு இருந்தால் தான் எனக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.